அத்திப்பழத்தை கடைகளில் போய் காசு கொடுத்து வாங்கும்போது இத்தனோண்டு பழத்துக்கு இவ்வளோ ரேட்டா அப்படின்னு கேட்கும்போது ஆச்சரியமாக தாங்க இருக்கும். பட் இத்தனோண்டு பழம் இவ்வளவு பெரிய நன்மைகளை செய்து அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, ஆச்சரியம் தரக்கூடிய ஏகப்பட்ட நன்மைகளை இந்த பழம் செய்து. பட் இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா காய்கள் வந்து காய்ச்சி குலுங்குங்க. பார்க்குறதுக்கு அவ்வளவு சூப்பராக இருக்கும். இதில் இருந்து பறித்து அதை வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டாஸ்காக தான் இருக்குது. மரமும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக இருக்குது. இதில் வந்து ஏகப்பட்ட எறும்புகள் இருக்குது, நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். அதனாலேயோ என்னமோ இதோட ரேட்டு வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. பட் இதில் அளவுக்கு அதிகமான சத்துக்களும் நிறைஞ்சி இருக்கிறதுனால தான் இதோட ரேட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குங்க. பழத்தில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பழம் பார்த்தீங்கன்னா மூல நோய்கள், சர்க்கரை நோய், பிபியை கூட கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கு. கர்ப்பப்பை கோளாறுகளையும் சரி செய்யக்கூடிய தன்மை இந்த பழத்துக்கு இருக்கிறதுனால பெண்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாங்க. ஆமாங்க, வருட கணக்கில் குழந்தையின்மை பிரச்சனை இருக்கிறவங்க கூட கண்டினியூஸாக இந்த பழத்தை வந்து எடுத்துக்கிட்டு வரும்போது குழந்தையின்மை பிரச்சனையும் சரியாகிரும் அப்படின்னுட்டுன்னு சொல்றாங்க. பழங்களை யூஸ் பண்ணி ஜாம், கேக், ஐஸ்கிரீம்னு பல வகைகளாக பயன்படுத்துகிறாங்க. பழத்தை உலர்த்தி பொடி பண்ணியும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஜூஸ் மாதிரியும் அடித்து நம்ம குடிக்கும்போது நாள்பட்ட மலம் வந்து நம்ம குடல்ல வந்து தேங்கி இருந்துச்சு அப்படின்னா அது கூட ஈஸியாக வெளியேறிடும். இந்த காயை பொரியல், குழம்பு வகைகள் அப்படின்னுட்டு செய்து சாப்பிடலாம். இதில் நார்ச்சத்து, potassium, manganese, vitamin B, calorie அப்படின்னுட்டுன்னு ஏகப்பட்ட சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த பழத்தை எங்கே பார்த்தாலும் வாங்கி சாப்பிடுங்க. தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க.